தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பிலே இன்று உங்களோடு கூட தேவனுடைய சிறு தியானத்தினுடைய வார்த்தைகள் என்னவென்றால், எபிரேயர் மூணாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இயேசுவுக்கு நாலு பெயர்கள் உண்டு. அந்த நான்கு பெயர்கள் இன்றைய தேவ ஊழியர்கள் சரியாக அறியாதனால அதை சொல்லி விளக்கி ஒரு சிறு பதிவை இந்த நாள் தியானத்துக்கு சொல்ல இருக்கிறேன். எபிரேயர் மூணு ஒன்று. இப்படி இருக்க, அதாவது பல சத்தியங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பல உபதேசங்கள், பல விளக்கங்கள், ஏறக்குறைய ஒரு பத்து வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது பதினொன்று இப்போ ஆரம்பிக்குது. இந்த பத்து வீடியோவிலையும் நான் சொன்ன காரியங்கள் இப்படி இருக்க, இந்த மாதிரி சத்தியங்கள் இருக்க, பரம அழைப்புக்கு பங்குள்ளவளாகிய பரிசுத்த சகோதரரே. பரம அழைப்பு அப்படின்னு சொல்லும்போது பரலோக அழைப்புன்னு அர்த்தம். பரம அழைப்புன்னா பரம பரம்னு சொல்கிறதே பரலோகம்தான். பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதுன்னு இருக்கு இல்லையா யாக்கோப்பில். அந்த பரம் பரலோகத்துக்குத்தான் நம்ம அழைப்பு. பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லை. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் சொன்னதை புதிய ஏற்பாட்டில் பேதுரு சுட்டி காட்டின விதம் உங்களுக்கு தெரியும். ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், நம்மை பரிசுத்த நம்மை அசுத்தத்துக்கு அல்ல பரிசுத்தத்துக்கே நம்மை அழைச்சிருக்கிறார். அதில் மூணாம் வசனத்தில் நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்குன்னு சொல்லி தெளிவாக அப்போஸ்தலர் சொல்லியிருக்காங்க. அதனால தான் பரம அழைப்புக்கு பங்குள்ள பரிசுத்த சகோதரரே என்று கிறிஸ்தவங்களை அப்போஸ்தலர்களை அழைச்சிருக்காங்க. கிறிஸ்தவங்க தான் பரிசுத்தர்கள்னு அழைச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க.
கிறிஸ்தவங்க ஆகிறதுக்கு முன்னாடி, அதாவது இயேசு கிறிஸ்து வர்றதுக்கு முன்னாடி ஆதாமிலிருந்து எடுத்துக்கிட்டால் ஒருவனும் நீதிமான் இல்லைன்னு பவுல் சொல்கிறான். எபிரேயர் ரோமர் மூணு பத்து, அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, உணர்வுள்ளவன் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லைன்னு, ஒருத்தன் கூட கிடையாது. ஆகவே எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவளாக போயிட்டாங்க. அதுலேயே நீங்கள் இருபத்தி மூணில் பா இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரோமர் மூணில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினால கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுகிறார்கள். இலவசமானா இயேசு கிறிஸ்துவின் சொந்த இரத்தத்தினால, நாம் அவரை பற்றும் விசுவாசத்தினால கிறிஸ்தவர்கள் நீதிமானாக்கப்படுறாங்க. அப்போ பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணம் அவங்களுக்கு நியாய இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கே, அப்போ நீதிமான்கள் இல்லாமையா அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கொடுத்தாருன்னு சிலர் கேட்கலாம். ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நியாயப்பிரமாணம் நீதிமானுக்கு அல்ல, நீதிமானுக்கு கொடுக்கப்படலைன்னு அங்கே பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுறான். கவனிங்க, நீதிமானுக்கு கொடுக்கப்படலை. நீதிமானுக்கு சொல்கிற யோசனையாது, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் பண்ணக்கூடாது, பொய் சாட்சி சொல்லக்கூடாது, பெற்றோர்களை கனம் பண்ணணும், பொய் சாட்சி சொல்லக்கூடாது. நீதிமானுக்கு சொல்கிற அட்வைஸ் ஆயாது, கட்டளை ஆயாது. அதனால் ஒருத்தரும் நீதிமான் கிடையாது. ரோமர் அஞ்சு அதிகாரம் பத்தொம்போது வசனம் பார்த்தீங்கன்னா, ஒருவனு ஒருவனுடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படிதனாலே அநேகர் நீதிமான்களாக்கப்படுறாங்கன்றது. கவனிங்க, அந்த ஒருவன் தான் ஆதாம். ஆதாமுடைய கீழ்ப்படியாமையினாலே முழு உலகம் பாவிகளாக்கப்பட்டது. அந்த ஒருவர் என்பது இயேசு கிறிஸ்து, இரண்டாம் ஆதாம். இவருடைய கீழ்ப்படிதலாலே முழு உலகம் இவரை விசுவாசிக்கிற மக்கள் முழுவதும் நீதிமான்களாக்கப்படுறாங்க, பரிசுத்தவான்கள் ஆக்கப்படுறாங்க. அந்த பரிசுத்தவான்கள் இன்னும் பரிசுத்தமாகணும், அந்த நீதிமான்கள் இன்னும் நீதியை செய்யணும் என்று சொன்னால் இயேசுவை அறிகிற அறிவிலே வளரணும். அந்த நித்திய ஜீவனை பெறறதுக்கு ஒன்றான மெய்தேவனாகிய அந்த யெகோவாவையும் அவரால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன் என்று யோவான் பதினேழு மூணில் இயேசு ஜெபம் பண்ணார் அன்னைக்கே. இந்த புரிதல் இன்னைக்குள்ள எவனுக்கு அந்த பகுத்தறிவு தெரியுது?
ஆகவே தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இரத்த சிந்துதல் முன்னாடி எவனும் பரிசுத்தவான் அல்ல, நீதிமானும் அல்ல. ஒரு பக்கத்தில் வேணால் சொல்லியிருக்கலாம். ஒரு மனுஷனுக்கு ரெண்டு பக்கம் இருக்குது. ஒரு பக்கத்தில் நீதிமான் பரிசுத்தவான்னு அவனுடைய கிரியைகளை வச்சு, சன்மார்க்கத்தை வச்சு, நல்ல எண்ணங்களை வச்சு, நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சொல்கிறார் இல்லையா? அந்த நல்ல எண்ணங்கள் தேவ சாயலாக படைச்சதுனால இருக்கலாம். அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் அவன் பாவி தான், ஜென்ம பாவி தான், கர்ம பாவி தான். பிறப்பால் ஆதாமிலிருந்து எடுத்துக்கிட்டால் எல்லா பாவா பாவி தான். ஆதாமுக்கு ஒப்பாய் மீறுதல் செய்யாதவர்களையும் பாவம் ஆண்டு கொண்டதாக பவுல் சொல்கிறான். நீங்கள் கட கடனே வாங்கலை, நேர்மையாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் அப்பா கடன்காரன் ஆகிட்டானே, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் கடன் வாங்கிட்டான்னா நீங்கள் கடன்கார சந்ததியை தானே உங்களை சொல்ல முடியும். உங்களை கடன்கார பிள்ளைன்னு தானே உங்களை அழைப்பாங்க. அந்த மாதிரி தான் நாம் பாவம் செய்யாவிட்டாலும், கீழ் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தாலும், நல்லவங்களாக இருந்தாலும், நம்ம மூதாதையர் அப்படி இல்லைல்ல. அதனால் முழு உலகத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக இயேசு தேவனால் அனுப்பப்பட்டு உலகத்தின் பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியாக சிலுவையில் பலியானார். எல்லாருக்கும் நமக்கு தெரியும். ஆகவே அவருடைய இரத்தத்தினால தான் பரிசுத்தவான்கள் ஆகுறாங்க. இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் தான் நீதிமான்கள் ஆகுறாங்க. அப்படி ஆனவங்க தான் சகல ஜாதியிலிருந்து சீசராகப்பட்டு அந்த சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயரிடப்பட்டு அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறின் படி பரிசுத்த ஜாதியாக, சொந்த ஜனங்களாக, பரலோகவாசிகளாக, இயேசு கிறிஸ்துவுக்கு சீடர்களாக ஆக்கப்பட்ட அந்த சந்ததி தான் பரம அழைப்புக்கு அழைக்கப்பட்ட பரிசுத்த சகோதரர்கள். அடுத்து நாம் அறிக்கை பண்ணுகிற இந்த கிறிஸ்தவர்கள் யாரை அறிக்கை பண்ணுறாங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டால், நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாக இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசுவுக்கு இங்கே நாலு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று அப்போஸ்தலர், ரெண்டு பிரதான ஆசாரியர், மூணு கிறிஸ்து, நாலு இயேசு. அந்த நான்கு பெயர்கள் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதை இன்றைக்கு உள்ள ஊழியர்கள் அறிகிறானா? இயேசு ஒரு அப்போஸ்தலர்னு தெரியுமா? அப்படி தெரிஞ்சிருந்தா லேவியர் கூட்டம் நடத்துவானா? லேவி ஊழியம்னு சொல்லுவானா? லேவியராக எங்களை அழைச்சாருன்னு பாட்டு பாடுவானா? கிதியோன் சேனைகள் எழும்பட்டும்னு சொல்லுவானா? எலியாவின் தேவன்னு சொல்லுவானா?
திறப்பின் வாசல் மோசேயின் ஊழியம்னு சொல்லுவானா? பெரக்கா ஊழியம்னு சொல்லுவானா? நெகேமியா ஊழிய ஐக்கியம்னு வைப்பானா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அதனால் அதெல்லாம் யூதர்கள் பழைய ஏற்பாட்டு முறைகள் உள்ள சம்பவங்கள். அன்னைக்கு உள்ள அந்த காலத்துக்கு அது அவங்களுக்கு தான் சரி. இப்போ நீங்கள் நானும் யார்? புறஜாதி தானே. நம்மெல்லாம் யூதரா இஸ்ரேலரா? அவங்க கூட சும்மா இருப்பான் போல் இருக்கு. அவ்வளோ வெறியாக இருக்கீங்களே. ஆ இஸ்ரவேல் நீ இஸ்ரேலா முத, நீ இஸ்ரேலடா முத, இஸ்ரவேலை ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் இருதயத்தின் விருப்பம், நான் ஜெபம் பண்ணுறேன்னு ரோமர் பத்து ஒன்றில் பவுல் சொல்கிறான். அவன் இன்னும் ரட்சிக்கப்படாதவங்க. நீ ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்கிறவன் அவனை ஏன்டா தூக்கி பிடிக்கிற? ரட்சிக்கப்படாதவனை ஏன் மாதிரியாக வைக்கிற, முன்னோடியாக வைக்கிற? தேவன்னா இஸ்ரவேலுக்கு மட்டுமா தேவன்? முழு உலகத்துக்கு அவர் தேவன் இல்லையா? இந்த புரிதல் கூட இல்லாத வந்து முட்டா பையனாக இருந்தீங்கன்னா நீ எப்படிடா சபையை நடத்த முடியும்? சொல்லுங்க. தேவன் யூதருக்கு மாத்திரம் தேவனா? புறஜாதிகளுக்கும் அவர் தேவன் தானே என்று ரோமர் மூணு இருபத்தொம்போதில் பவுல் சொன்னது உனக்கு தெரியல? நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவர் முழுசாக மழையை பெய்ய பண்ணுறாரு, சூரியனை உதிக்க பண்ணுறாரு, எல்லாருக்கும் அவர் பூர்வ சற்குணாக இருக்கார். அது மாதிரி நீங்களும் இருங்கன்னு இயேசு மலை பிரசங்கத்தில் சொன்னது உனக்கு வந்து உணரல? இயேசுவையே எவனும் பேசுகிறதே இல்லையாப்பா. அதனால தானே அவர் அப்போஸ்தலர் என்று தெரியாமல் இருக்கு. இயேசு ஒரு அப்போஸ்தலர். அப்போஸ்தலர்னா அனுப்பப்பட்டவர்னு அர்த்தம். இயேசுவுக்கு அந்த பெயர் கொடுக்கறதுனால அவர் தேவனாலே அனுப்பப்பட்டவர். யோவான் மூணு முப்பத்தி நாலில் போட்டிருக்கு, தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறாருன்னு யோவான் ஸ்நானகன் சொல்கிறான் இயேசுவை பற்றி. அப்போ தேவனால் இயேசு அனுப்பப்பட்டதுனால அவர் ஒரு அப்போஸ்தலர், முதல் அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் என்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டில் இல்லை, புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது, இவருடைய ஸ்தானத்திலே ஒரிஜினல் ஜெராக்ஸ் எடுக்கிற மாதிரி ஒரு பன்னீரவரை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு அப்போஸ்தலர் என்று பெயரிட்டார் என்று லூக்கா ஆறு பதிமூணில் இருக்குது. இவருடைய ஸ்தானத்தில் இவர் பரலோகத்துக்கு போகிறதுனால, இவருடைய ஊழியத்தை பூமியை ஸ்தாபித்ததுனால இந்த ஸ்தானத்திலிருந்து கூட்டாமல் குறைக்காமல் அப்படியே இந்த சத்தியத்தை சொல்கிறதுக்காக உலகம் முழுவதும் சுவிசேஷம் சொல்கிறதுக்கு சீடர்களை அனுப்புனார் இல்லையா? உங்களுக்கு தெரியாது. சுவிசேஷம் என்ற வார்த்தையே நியாயப்பிரமாணமோ பழைய ஏற்பாடோ கிடையாது, புதிய ஏற்பாடு தானே. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், இதுதானே சுவிசேஷம் சுவிசேஷம்னு அழைக்கிறோம்.
இந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய யூதர்களுக்கு பிரகாசமாக இராதபடி இப்பிரபஞ்சத்தின் தேவனான பிசாசனமாக மனதை குருடாக்கிட்டான்னு ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில் இருக்குது. அதே தானே உங்களுக்கு இப்போ நீங்கள் அப்படி யூதர்களாக மாற போய்த்தானே நீங்களும் குருட்டுத்தன்மையில் இருக்கீங்க, இன்னும் விளங்காமல் இருக்கீங்க. எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாக இருந்தால் அது கெட்டு போகிறவனுக்கு தான் மறைபொருளாக இருக்கும்னு அதுலேயே மூணாம் வசனத்தில் இருக்குது. நிருபங்களே எவனும் படிக்கிறது இல்லைல்ல. அதனால் இந்த வித்தியாசங்களை தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இயேசுவின் ஊழியம் அப்போஸ்தல ஊழியம். அப்போஸ்தல உபதேசத்தில் தானே வந்து அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் அவர்கள் அப்போஸ்தல உபதேசத்துலேயும் அந்நியோன்யத்துலேயும் அப்பம் பிக்கிறதுலையும் ஜெபம் பண்ணதுலேயும் உறுதியாக இருந்தாங்கன்னு இருக்கு. அந்த உபதேசத்துக்கு பிறகு தான் அடுத்து ஜெபம். இன்றைக்கி எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் ஜெபம்னு சொல்கிறவன் அந்த உபதேசத்தை விட்டுட்டான். உபதேச அடிப்படையில் ஜெபம் இன்றைக்கி இல்லாதனால தான் திறப்பின் வாசல் ஜெபம், எஸ்தரின் ஜெபம், எலியாவின் ஜெபம், யாபேசின் ஜெபம், அன்னாளின் ஜெபம், மோசேயின் ஜெபம், தானியேலின் ஜெபம், இதெல்லாம் பழைய ஏற்பாடு ஜெபம் தானே. அந்த பழைய ஏற்பாடு ஜெபம் செய்யாதீங்கன்னு ஏன் சொன்னார்? அது உங்களுக்கு யாருக்கா தெரியுமா? மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஏழு எட்டில் இருக்குது. வீதியிலிருந்து ஜெபிக்கிறாங்க, ஆலயங்களை ஜெபிக்கிறாங்க, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணுறாங்க, மக்கள் ஜனங்களை பார்க்கணும், நீண்ட வசனிப்பினால் அவர் கேட்பாருன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஜெபம் பண்ணாதீங்கன்னே சொன்னார். யாருக்கா தெரியுமா அது? பழைய ஏற்பாட்டுக்காரங்க மாதிரி ஜெபிக்காதீங்கன்னே சொன்னார். யா சுருக்கமாக நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவதுன்னு சொல்லி கொடுத்தாரு. மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒம்போதுலேருந்து பதிமூணு வரை. அது உங்களுக்கு தெரியும். அதான் பரமண்டல ஜெபம்னு சொல்கிறோம். இயேசு சொல்லி கொடுத்தாரு. பழைய ஏற்பாடு ஜெபம் போதுமானதாக இருந்தால் அதுவே கண்டினியூ பண்ணுங்கடான்னு சொல்லியிருப்பார்ல. அதனால் இந்த புரிதல் இன்னைக்குள்ள ஊழியர்களுக்கு இல்லாதபடி மூத்த போதகர்களை ஆக்கிட்டாங்க, நம்மளை கெடுத்துட்டாங்க. உங்களை நான் குறை சொல்லலை, உங்கள் மூத்த போதகர்கள் உங்களை கெடுத்துருக்காங்க. அதுக்கு அதுக்கு மேலே அவங்க மூத்த போதகர் அப்படியே போனால் மார்ட்டின் லூதர் அந்த ஸ்தாபனங்கள் பிரிஞ்சிருந்து வருது. தப்பு. எல்லாத்தையும் மொத்தமாக தூக்கி போட்டுருங்க. முதலாம் நூற்றாண்டில் ஆதி அப்போஸ்தலர்கள் ஏற்படுத்தின அந்த ஊழியத்துக்கு, அந்த உபதேசத்துக்கு வாங்க. அதுதான் அப்போஸ்தல ஊழியம், அப்போஸ்தல உபதேசம்னு சொல்கிறது. ரெண்டாவது, பிரதான ஆசாரியர் அப்படின்னு சொல்லி இயேசுவை சொல்லியிருக்கு.
லேவியரே ஆசாரியரே, அது பழைய ஏற்பாட்டு முறை. லேவி வம்சத்துக்கும் உள்ள அந்த கோத்திரத்துக்கு தான் ஆசாரியர்கள் வரணும், வேறு கோத்திரத்திலிருந்து வரக்கூடாது. இந்த பதினோரு கோத்திரம் அவங்களுக்கு தசமபாகம் கொடுக்கணும், காணி கொடுக்கணும். அவங்க அதை வச்சு இதை சாப்பிட்டுக்கிட்டு கூடாரம் அமைக்க எடுத்துகிட்டு போக, அங்கே மா ஆடு மாடை வெட்ட எரிக்க, அவங்க மறுபடியும் கூடாரம், இப்படியே தான் க கிளம்புனாங்க. அது வந்து ஒரு நிழல், நிஜம் இல்லை. அந்த நிழல், இந்த பழைய ஏற்பாட்டில் ஆசரிப்பு கூடாரம் எல்லாம் நிழல். நீங்கள் எபிரேயர் எட்டாம் அதிகாரத்தில் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியின்படி இந்த பூமியில் செய்ய கவனமாக எச்சரிக்காரு. மாதிரி பரலோகத்தில் உள்ளது தான் ஒரிஜினல். அதுக்கு தான் இயேசு ஆசாரியராக இருக்கிறாரு. இந்த பூமியில் இருந்தால் அவர் ஆசாரியராக இருக்க முடியாதுன்னு அதுலேயே போட்டிருக்கு எபிரேயர் எட்டில். ஏன்னா இங்கே நியாயப்பிரமாணத்தின்படி ஆசாரியர்கள் வந்து வேதபாரகர், பரிசேயர், அந்த மாதிரி பிரதான ஆசாரியர்லாம் இருக்காங்கள்ல, போய் இருக்காங்க. இஸ்ரேல் ஜனங்க நாட்டில் இன்றைக்கும் கண்டுபிடிச்சி அவங்கள வந்து கோயில் கட்டி பலி செலுத்துறதுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இருக்காங்க. அங்கே போய் நீ போய் நானும் ஆசாரியர்னு சொல்ல சொல்ல சொல்லுங்கள், உங்களை ஏற்றுக்குருவானா? இல்லை இயேசுவை பிரதான ஆசாரியன்னு சொல்லுங்கள், அவன் ஏற்றுக்குருவானா? ஏற்றுக்குருவானா அவனை? இயேசுவை தேவகுமாரன்னா அவன் இன்னும் ஏற்றுக்கிறல. இயேசு அப்படி சொன்னதுனால தானே சிலுவையில் அறைஞ்சு கொன்னாங்க. அந்த ஒரே காரணம் தானே. அவன் எப்படி அவனுக்கு முன்மாதிரியாக இருக்க முடியும்? அவன் எப்படி உனக்கு கரெக்டாக இருக்க முடியும்? அவன் எப்படி நேர்மையாக உனக்கு இருப்பான்? அவன் எப்படி நல்லவனாக இருப்பான்? அவன் எப்படி கிறிஸ்தவனாக இருப்பான்? அவன் எப்படி நீங்கள் பின்பற்றலாம்? ரொம்ப மடத்தனமான முட்டாத்தன தற்குறி நாயாக தானே இன்றைக்கி உள்ள ஜனங்க மாறிட்டாங்க. வேதனையில் வைகிறேன் நான். எப்படி இப்போ இப்படியே கத்திக்கிட்டே ஒரு மாற்றமும் இல்லாமல் இப்படியே நீங்கள் போனீங்கன்னா உங்களை என்னடா சொல்ல, உங்களை முட்டா பையங்களா? பரலோகத்துக்கு இயேசு பிரதான ஆசாரியர், அவர்தான் ஒரிஜினல். அந்த ஊழியம் புது உடன்படிக்கை ஊழியம். மூன்றாவதாக கிறிஸ்து. கிறிஸ்துனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த அபிஷேகம்தான் அவருடைய சீடர்களுக்கு நான் உங்களுக்கு பிதாவை வாக்குத்தத்தம் பண்ணின அதை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், காத்திருங்கன்னு அப்போஸ்தலர் ஒன்று அஞ்சில் சொன்னார். அவங்க அதே மாதிரி காத்திருந்தாங்க. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் அவங்க எல்லார் மேலேயும் தீர்க்கதரிசன அடிப்படையில் பரிசுத்த ஆவியானவர் எல்லார் மேலேயும் இறங்கி பல பல பாஷைகள் பேசி அன்னைக்கு தான் முத கிறிஸ்தவ சபை ஏற்படுத்தப்பட்டது. அந்த சபைக்கு முதல் உபதேசம்தான் அப்போஸ்தல உபதேசம் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ரெண்டில் இருக்குது. அதில் மூவாயிரம் யூதர்கள் கிறிஸ்தவங்களாக மாறினாங்க. மூவாயிரம் யூதர்கள் யூதர்கள் மாறுறது சும்மா லேசு இல்லை. ஆனால் லேவி ஊழியத்தில் மூவாயிரம் பேரை கொன்னான். யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டில் மோசே எல்லாத்தையும் வெட்டுறான்னு சொன்னால் மூவாயிரம் யூதர்களை லேவியர்கள் கொன்று குவிச்சாங்க. அதான் லேவி ஊழியம். அதனால தான் அவனை மரணத்துக்கு எதுவான ஊழியம் செஞ்சான்னு பவுல் மோசேயை குற்றப்படுத்துகிறான். ரெண்டு கொரிந்தியர் மூணாம் அதிகாரம் ஏழில் இருக்குன்னு நான் சொல்கிறது. மரணத்துக்கு எதுவான ஊழியம் செஞ்சான். எவனாவது வந்தால் க வந்து பிடிக்கிறானா உடனே எழுதி அவனுக்கு உடனே க உடனே கல்லெறிஞ்சு கொள்ளுங்க, கையை மெய்யுமா பிடிச்சா கல்லெறிஞ்சு கொள்ளுங்க, எல்லாம் கொல்றது தான், இரக்கமே கிடையாது. மோசேயின் பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாம பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகள் வாக்கினாலே சாகிறானேன்னு இருக்க, இரக்கம் கிடையாது. அதனால் அந்த ஊழியம் செய்கிறவனுக்கு எப்படி இரக்கம் இருக்கும், எப்படி அவனுக்கு நல்ல எண்ணம் இருக்கும், எப்படி அவனுக்கு புரிதல் இருக்கும்? அவன் முட்டா பையனாக தானே இருப்பான். அதனால் நீ கிறிஸ்தவ ஊழியம் செய்கிறியா இல்லை மோசே ஊழியம் செய்கிறியா? அந்த ஊழியமா இந்த ஊழியமா? அந்த எழுத்தின் ஊழியமா இது ஆவிக்குரிய ஊழியமா? அது லேவி ஊழியமா இது நீ அப்போஸ்தல ஊழியம் செய்கிறியா? ரெண்டுக்குள்ளே குழப்பம் தெரியாமல், ரெண்டுக்குள்ளே வித்தியாசம் தெரியாமல், வலது கைக்கு இடது கைக்கும் தெரியாமல் ரெண்டு கையிலையும் எடுத்து சாப்பிட்டா உன்னை என்னடா செய்ய, என்ன செய்ய? அதனால் அந்த கிறிஸ்து என்ற அபிஷேகத்திலேயே நம்மை கிறிஸ்த அவர்கள், கிறிஸ்த அவள், கிறிஸ்த அவர்கள் என்று அந்த கிறிஸ்துவ அபிஷேக பேராலேயே நம்ம அழைக்கப்பட்டதுனால தான் முத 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 கிறிஸ்தவங்கன் பேர் அப்போஸ்தலர் பதினொன்று இருபத்தி ஆறில் வந்துருச்சு. யூதர்களுக்கு வரல. யூதர்கள் வந்து யூ மோசேயின் சீசர்களாக இருந்தாங்க. யோவான் மூணு யோவானில் ஒம்பது இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் இருக்குது. அந்த குருடனை துருவி துருவி அவன் கேட்கும்போது குருடன் சொல்கிறான், அவருக்கு இயேசுவுக்கு சீசராக மனதுண்டா, ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு சொல்லும்போது அவங்க வயிறாங்க த அவனை தள்ளி விட்டு, நீ தாண்டா அவன் சீசன், நாங்கள் மோசேயின் சீசர்கள்னு அவங்க வாக்கு மூலமே கொடுத்தாங்க. மோசேயின் சீசர்களாக கிறிஸ்தவங்கன்னு பேர் பெற்றது? இயேசுவின் சீசர்களுக்கு தானே கிறிஸ்தவன் பேர் பெற்றது. நீ மோசேயின் சீசனா கிறிஸ்தவ சீசனா? நீ கிறிஸ்துவுக்கு சீசனாக இருந்தால் நீ கிறிஸ்தவன், மோசேக்கு சீசனாக இருந்தவன் யூதன் இஸ்ரேலு. அப்படியே வேணா போ, ரெண்டு இதையே நோன்ற, ஏன் அதையே செய், ஒன்று ஏதாவது ஒன்று செய்டா, புரிஞ்சுக்க.
கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இயேசு என்பதற்கு பாவத்தை போக்கி நம்மை ரட்சிக்கிறாருன்னு மத்தேயு ஒன்று இருபத்தொன்றில் இருக்குது. இரட்சகர், பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர். நம்ம எல்லாம் பாவியாக இருந்தோம். பாவிகளை பிரதான பாவின்னு பவுல் சொல்கிறான். அந்த அளவில் பாவிகளை நான் ரட்சிக்க நாம் ரட்சிக்கப்பட்டு மீட்கப்பட்டவங்க. யூதர்கள் இன்னும் ரட்சிக்கப்படலை. அதான் ரோமர் பத்து ஒன்றில் இருக்குல்ல, இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் ஜெபமாக இருக்குட்டு. ரட்சிப்பு யூதர்கள் வழியாக தான் வருது. அவன் ஏற்றுக்கிறல, அதை புறஜாதியை போய் ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு காலத்தில் சமாரியர் இயேசுவை ஏற்றுக்கிறல. லூக்கா ஒம்பது அதிகாரம் ஐம்பத்தி மூணுலேருந்து இருக்குது. எலியா செஞ்ச மாதிரி அக்கினி இறக்கி அழிச்சிடலாமான்னு கேட்டாங்க அவருடைய சீடர்கள். ஏன்னா அவங்க பழைய ஏற்பாட்டிலேருந்து வந்ததுனால அந்த புத்தி. இயேசு அவங்கள அதட்டுறாரு, மனசுகுமாரனை அழிப்பதற்கல்ல ரட்சிக்கவே வந்தேன்னு சொன்னார். அதனால தான் இஸ்ரேல் ஜனங்க ரட்சிக்கப்படாவிட்டாலும் சமாரியர்கள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. யோவா நாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா சமாரியா பொண்ணோட இயேசு பேசும்போது அந்த அம்மா ஊரில் போய் எல்லாருக்கும் கிறிஸ்து வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்க நம்புகிறாங்கன்ட்டு நாற்பத்தி ரெண்டில் சரியே உன் சொல்லி நிமித்தம் அல்ல, அவர் உபதேசத்தை நேரடியாகவே கேட்டோம், மெய்யாகவே அவர் வருகிறவனா உலக ரட்சகர் இவர் தான்னு நம்புகிறோம்னு சொல்லி அந்த சமாரிகள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. ரெண்டு நாள் இயேசு அங்கே தங்குனார். அதனால் புறஜாதிகளை அழிக்கிறது, கெடுக்கிறது, வெட்டுறது, குத்துறது தானே பழைய ஏற்பாட்டு ஊழியம். நானூற்றம்பது தீர்க்கதரிசிகளை பாகால் தீர்க்கதரிசிகளை எலியா கொண்டான் இருக்கு. இன்றைக்கி உள்ள பூசாரிகளெல்லாம் இந்து பூசாரிகள்லாம் அப்போ வெட்ட வெட்டுங்கடானா வெட்டுவானா? இப்போ இன்றைக்கி உள்ளவன் எலியாவின் தேவன் நம் தேவன் பாடுறானே, அப்போ வெட்டுறாப்பா ஏன்? அதனால் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. எலியா இருந்தாலும் மோசே இருந்தாலும் இவர் தான் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு தான் செவி கொடுங்கன்னு அந்த யெகோவா தேவனே மத்தேயு பதினேழில் சொன்னது உனக்கு புரியல? எலியா இருந்தாலும் மோசே இருந்தாலும் ஓவர்டாக் பண்ணி இயேசுவை தான் தேவகுமார், என்னுடைய நேசகுமாரன், இவர் தான் என்னுடைய வந்து தேவ என் குமாரன், இவருக்கு தான் செவி கொடுங்கன்னு அப்போஸ்தலர்களுக்கு சீசர்களுக்கு தேவனே சொன்னார். அதனால தான் அந்த அப்போஸ்தலர்கள் யூதர்களாக இருந்தாலும் பழைய ஏற்பாட்டை விட்டுட்டு இயேசுவின் பின் சென்று ஊழியம் செய்து இரத்த சாட்சியாக மரிச்சாங்க. அவங்களால் எழுதப்பட்டதாயா அந்த நிருபங்கள், இந்த சுவிசேஷங்கள். இதை பின்பற்று, இதை சொல்லு, இதில் வளர, இதை பேசு, நீ நல்லா இருப்ப, உன் ஊழியமும் நல்லா இருக்கும். இனிமேலாவது உன் கண்ணு திறக்கட்டும். தொடர்ந்து இதை பற்றி அறிகிறதுக்கு என் வீடியோக்கள் தொடர்ந்து பாருங்கள். என்னை கூப்பிட்டு கூட்டம் வைங்க. இந்த பகுத்தறிவுள்ள சத்தியத்தை சொல்லி ஒரு எழுப்புதலை கடைசி காலத்தில் உருவாக்குவோம். நாளைக்கு சந்திப்போம். நன்றி.